ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லபடியாக சாமிலாம் கும்பிட்டோம். எட்டுக்கை அம்மன், அப்புறம் வந்து நம்ம என்ன சொன்னீங்க, ஆ அரப்பளீஸ்வரர் ஈஸ்வரன்.
அரப்பள்ளீஸ்வரர்.
இன்றைக்கி சிவராத்திரி அதுவுமா நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. மெயினாக வந்து இந்த டைமில் நம்ம பிரசன்னா தம்பிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா ஒரு நல்ல தரிசனம் கொடுப்பனை வேணும் அதுக்கு. ரொம்ப thank you thank you தம்பி.
பரவாயில்லண்ணா, இருக்கட்டும்ண்ணா.
பார்த்தீங்கன்னா இப்போ கொல்லிமலையிலேருந்து கிளம்பிட்டோம் சென்னைக்கு. இந்த வீடியோ இதில் போடுறேன், ஓகேங்களா? அந்த கோயிலுக்கு போன வீடியோலாம் போன வீடியோவில் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திண்டிவனம் வந்துட்டோம். திண்டிவனத்தில் எங்கன்னா நம்ம அம்மா டீ டைம், அம்மா டீ டைம் வந்திருக்கோம். செம்ம ஸ்பீடாக ஓட்டு வந்தா போல் தம்பி. அங்கேருந்து ஒரு பத்து மணிக்கு கிளம்புனோம். இங்கே பார்த்தீங்கன்னா மணி ரெண்டே காலுக்குலாம் வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திண்டிவனம் வந்திருக்கோம். அம்மா டீ டைம். அம்மா டீ டைமில் காலைல மணி விடிகாலைல ரெண்டராவது. பார்த்தீங்கன்னா தயிர் வடை, சம்சா. வாங்க சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தயிர் வடை சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தயிர் வடை சாப்பிடுவோம். ஏன்னா இங்கே தயிர் வடை ஃபேமஸ்ஸு அம்மா டீ டைமில். வா, வேறு லெவல். அப்படியே தயிர் வடை, காரா பூந்தி, ஆனியன், செம அல்டிமேட். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் வடை சாப்பிட்டோம் அம்மா டீ டைமில். வேறு லெவலில் இருந்தது. அப்புறம் ஒரு சம்சா, ஒரு பாதாம் பால், பாதாம் பாலும் வந்து ஃபேமஸ் தான், அதுவும் சாப்பிட்டோம், அருமையாக இருந்தது. இப்போ சென்னை கிளம்பிட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை வந்துட்டோம். சென்னை கிளாம்பாக்கம் வந்துட்டோம். அது எதிர்க்க கருப்பட்டி இது ஆலடியம்பட்டியார் காஃபி சாப்பிட வந்தோம். வாங்க காஃபி சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம். ஆலடிப்பட்டியார் பாரம்பரிய உணவகம், கருப்பட்டி காஃபி.
வாங்க காஃபி சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான காஃபி சாப்பிட்டோம், கருப்பட்டி காஃபி. கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை, பல்லாவரம் குரோம்பேட்டை வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தம்பி வந்து அவர் வீட்டுக்கு போகிறாரு. நம்மளுக்கு ஆட்டோ புக் பண்ணி கொடுத்துருக்காரு. ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போனோம். அதனால் தம்பி அவர் வீட்டுக்கு போகிறாரு, நம்ம ஆட்டோவில் வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு மெசேஜ் பண்ணுறேன். தம்பி லவ் you. உண்மையிலே சரியான ஒரு அற்புதமான காட்சிலாம் கிடைச்சதுன்னா அது வந்து தம்பியால் தான். ஏன்னா கொல்லிமலை கூட்டு போயிட்டு எட்டு கையம்மன், அப்புறம் ஈஸ்வரனை எல்லா தரிசனம் சிவராத்திரி அதுவுமா கிடைச்சது. Thank you தம்பி, லவ் you.
எல்லாம் சிவமயம்.
ம் ம் பாய்.
ரவியண்ணா.
பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஏறிட்டோம், வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிறேன். ஆ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், கொல்லிமலையில். கொல்லிமலை. இன்னும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். Love you all.